அந்த வரது பாத்தீங்களா, ஹைட் 6 அடி இருக்கும். இந்த இடத்துல வந்துடும். அப்படி இல்ல ஒரே நீட்டா தான் இருக்கும். ஒரு பீஸ்னா தான் இருக்கலாம், எடுக்க எடுக்க தான் பாருங்க வந்துட்டே தான் இருக்கும். ஆனா இந்த வலை வந்து பாம்பு வலை. ஏன்னா இந்த மெயினா அந்த கோழி பண்ணைக்கு ஒரு வீக்னஸ் பாயிண்ட் என்னன்னா அந்த கீரிப்பிள்ளை, பாம்பு, எலி தொல்லை தான் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அது இந்த வலையை அவங்க போட்டு விட்டாலே போதும், பாம்பு, கீரிப்பிள்ளை, எலி எது வந்தாலும் அந்த வலையில மாட்டிக்கும்.
சரிங்க.
வலை வந்து நம்மகிட்ட ஒரு 10 ஐட்டம் இருக்கு. அரை இன்ச்சு கேப்ல இருந்து 10 இன்ச்சு வரைக்கும் வலை இருக்கு. பழைய வலைனா வந்து இது ரொம்ப டேமேஜா இருக்கும், வலை வந்து கையால இழுத்துல அறுந்துரும் அப்படின்னு நினைக்காங்க. ஆனா பழைய வலை வந்து நாங்க எல்லாமே ஓரளவு நல்லா சரி பண்ணி தான் கொடுப்போம்.
சரிங்க.
நல்ல முறையில இருக்க வலையிட்டு வந்து கொஞ்சம் நாங்க ஆள் வச்சு எல்லாமே சரி பண்ணி தான் கொடுக்குறோம். வலை வந்து இந்த காட்டு பனி வராம இருக்க, மயில் வராம இருக்க, மான் வராம இருக்க எல்லாத்துக்குமே அந்த வலை வந்து யூஸ் ஆகும். பந்தல் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மகிட்ட வலை இருக்கு.
இது என்ன நூல்ல வருதுன்னா நைலான் நூல்.
நைலான் நூல் இது. ஆமா ஆமா, எல்லா ஊருக்குமே டெலிவரி கொடுக்கும்.
ஓகே
தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டுல வந்து எல்லா ஊருக்குமே பார்சல் வசதி இருக்கு.
ஓகே.
அவங்க வந்து வலை சைஸ் எப்படி கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி 2 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ எப்படி கேட்டாலுமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். விவசாயிகளுக்கு வணக்கம். வேல்முருகன் ஃபிஷ்நெட்ல உங்கள் சிவா. இது நம்ம கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கம், ஊர் பேர் வந்து கொத்தட்டை. தொழில் வந்து அப்பா ஒரு 20 வருஷமா வந்து வியாபாரம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு 20 வயசுல இருந்தே இப்போ ஒரு 40-45 வயசு ஆயிட்டு அப்பாவுக்கு ஒரு 20-25 வருஷமா அந்த வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க. ஓகே.
அப்பாவுக்கு அப்புறம் நம்மளும் அந்த வியாபாரத்தை கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணோம்னா ஆன்லைன்ல போய் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். புதுசா ஒரு பண்ண ஆரம்பிக்கிறவங்க வந்து முதல்ல வந்து பெரிய லெவல்ல வந்து முதலீடு போட முடியாது. அதனால எல்லாருமே இந்த வேலிக்கு வந்து இப்போ இந்த மீன் வலையை தான் வாங்கி வந்து கட்டுறாங்க.
கண்டிப்பா. சரிங்க.
நான் புதுசா போடுறவங்களுக்கு அந்த கம்பி வேலி போடுறதுக்கு அதுக்கு வந்து பட்ஜெட் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால இப்ப எல்லாருமே இந்த வலையை தான் விரும்புறாங்க.
சரி.
10 ஐட்டமான வலை இருக்கு. நம்ம எல்லா வலையும் ஒரு வலையை வந்து பாத்துடலாம். பாத்துருங்க, சைஸ் வரையும் பார்க்கலாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் இந்த வலை சைஸ் பாத்தீங்கன்னா அரை இன்ச் ஹோல்ஸ், சுண்டு வரல உள்ள போகாது. அந்த மாதிரி சின்ன சின்ன கேப்பா இருக்கும் இந்த வலை சைஸ்.
ரொம்ப சின்னது.
ஆமா, அது எல்லா வலையுமே வலை நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும்.
ஓகே.
வலை எல்லாமே ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் லைஃப் வரமே இருக்கும்.
சரிங்க.
பழைய வலைனா ரொம்ப டேமேஜ் அப்படிலாம் இருக்காது.
ஸோ அந்த கோழி பண்ணையை சுற்றி அந்த ஒரு வேலிக்காக கட்டலாம்.
கேட்டிக்கலாம், பாம்பு பூச்சி போட்டு கிரிப்பில எதுவுமே உள்ள வராது.
சரிங்க.
பழைய வலைனாலுமே ரொம்ப டேமேஜ் இருக்காது. ஆனா டேமேஜ் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். பழைய வலைங்கும் போது நம்ம அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனா வலை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
சரிங்க. ஓகே.
அடுத்து பாக்குற வலை வந்து 1 இன்ச்சு கேப்பு.
ஒரு இன்ச்சு கேப்.
1 inch gap. இதை வந்து கோழி பண்ணைக்கு, வாத்து பண்ணைக்கு எல்லாத்துக்குமே இந்த வலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். இப்போ ஒரு ஆட்டு பட்டி போட்டோம் அப்படின்னா கூட அதை சுற்றி கட்டிக்கலாம்.
ஆமா, அதுக்கு இந்த இந்த இருக்கு பாத்தீங்களா, 2 இன்ச்சு ஹோல்ஸ் வலை இது போட்டுக்கலாம்.
ஓகே.
இதுல வந்து ஆடு மாடு, மயில், பன்னி, காட்டுமாடு எதுவுமே உள்ள வராது.
சரிங்க.
வலை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் இந்த வலைலாம்.
ஓகே. ஸோ இது வந்து அடுத்த சைஸுங்களா?
2 inch gap size.
2 inch gap.
ஆமா ஆமா, இதே வலையில 3 இன்ச்சு வலையும் இருக்கு.
Okay okay. ஆ
3 இன்ச்சு கேப் வலைலாம் ஒரு கிலோக்கு வந்து ஒரு 6 அடி உயரம் வச்சேன்னா ஒரு 40 அடி நீளம் போகும்.
ஆ
3 இன்ச்சு கேப் வலை. வாலிபால் விளையாடுறதுக்கும் இந்த மாதிரி வலை தான்.
ஆ.
ஹைட் அது அவங்க வந்து 20 அடி உயரம் இருக்கும் வாலிபால் விளையாடுறதுக்கு, அந்த மாதிரி இருக்கும் வலை.
சரிங்க.
அடுத்து பார்க்கக்கூடிய வலை வந்து பந்தல் வலை.
சரி.
காய்கறி தோட்டத்துக்கு பாவ பந்தல், புடலை பந்தல் எல்லாத்துக்குமே இந்த வலை வந்து யூஸ் ஆகிடும்.
ஆ. சரி.
இதுல வந்து அவங்க வந்து எவ்வளவு அகலம் கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியே கொடுத்துருவோம். சைடுல 2 பக்கம் தரணும், ரோப் போட்டே வந்துடும்.
சரிங்க.
பந்தல் போடுறக்காண்டி இது நைலான் நூல் இது.
ஆ. இது என்ன நூல்ல வருதுன்னா நைலான் நூல். ஓகே ஓகே.
ஆமா ஆமா, நரம்பு தான் வலை நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். இதெல்லாம் பந்தல் போடுறதுக்கு தாங்கிக்கும்.
ஸோ அந்த பந்தல் காய்கறி வந்தாலும் தாங்கும் அந்த அளவுக்கு.
ஒரு ரெண்டு சிங்கிளும் அவங்க போட்டுக்கலாம், 2 வருஷத்துக்கு ஓட்டலாம்.
Okay okay.
ஆமா. ஆனா இந்த வலை வந்து வாலிபால் வலை. வாலிபாலுக்கு வந்து அவங்க எவ்வளவு உயரம் கேட்கறாங்களோ, 15 அடி, 20 அடி, 25 அடி, அது மாதிரி இந்த கோழி பண்ணைக்கு மேலேயும் அந்த பந்தல் மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ
பறவை தான் உள்ள வராம இருக்கு, காகம் கழுகு ஏதாவது உள்ள வராம இருக்க இந்த வலை போட்டுக்கலாம்.
சரி
அவங்க வந்து எவ்வளவு அகலம் கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வலை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அந்த வலையை.
சரிங்க சரி.
நிறைய பேருக்கு இது ஒரு டவுட்டாவே இருக்குது, இந்த பழைய வலையை வாங்கி நம்ம எப்படி கெட்டுறது வாங்குறதுன்னு அவங்களுக்கு ஒரு இதாவே இருக்குது, குழப்பமே இருக்கு.
ஓகே.
பழைய வலை சிக்கா இருக்குமா அப்படின்னு. அப்படிலாம் இருக்காது. இந்த இருக்கு பாத்தீங்களா, ரெண்டு பக்கமும் இந்த முடிச்சு வந்து கெட்டி தான் வச்சிருப்போம்.
சரிங்க. ம்
கயிறு போட்டு தான் இருக்கலாம், கரெக்டா சைஸ் பண்ணி எல்லாமே வெட்டி கெட்டி தான் வச்சிருப்போம்.
ம்
இந்த பக்கம் பாருங்க, கெட்டி தான் இருக்கும் ரெண்டு பக்கமும் முடிச்சு.
சரி.
இந்த இருக்கலாம், ரெண்டு பக்கமும் அந்த பீஸை முதல் வந்து சாக்குல தான் இருக்கும். சாக்குல இருந்து ஒரு பீஸ் இப்படி நீட்டா எடுத்து போட்டுக்கிட்டு இந்த கயிறை மட்டும் ஃபர்ஸ்ட் கட் பண்ணி விடணும்.
ஓகே. ஸோ அதாவது இந்த ஒரு இதுங்கிறது ஒரு கேஜிங்களா?
இல்ல ஒரு பீஸ் வந்து ஒரு 5 கிலோ 6 கிலோ இருக்கும்.
5 கிலோ 6 கிலோ.
1 கிலோ கேட்டாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து சைஸா வந்துடும், கரெக்டா வந்துடும்.
Okay okay okay.
ஒரு 5 கிலோ 6 கிலோ வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரே பீஸா தான் இருக்கும். இந்த பீஸை வந்து இந்த முடிச்ச மட்டும் ஃபர்ஸ்ட் அவுத்து விட்டுறணும்.
சரி. ம்
ரெண்டு முடிச்சா தான் இருக்கலாம், கட் பண்ணி விட்டுறணும்.
ஓகே
ரெண்டு பக்கம் முடிச்சு அவுத்து விட்டு வலை சிங்கிளா தான் இருக்கும்.
ஓகே.
இதை காட்டுறேன் பாருங்க.
ம்
இப்போ இந்த இடத்துல ரெண்டு முடிச்சு அவுத்தாச்சு.
சரி
வலையை வந்து இந்த இருக்கலாம் லேசா அப்படி இந்த சென்டரை பிடிச்சி பார்க்கணும். வலைய எப்படி சிங்கிளா வருதான்னு. இந்த இருக்கு பார்த்தீங்களா தலப்பு, இதான் வந்து வலையோட தலப்பு.
சரி.
இந்த தலப்பை வந்து மொத்தமா அப்படி ஒன்னா அப்படி சேர்த்து விடணும்.
ஓகே.
அந்த எண்டுல இருந்து இந்த எண்டு வரைக்கும் தலப்பை ஒன்னா சேர்த்துக்கிட்டு இதா இருக்கு பாத்தீங்களா.
ம் சரி
இனி இப்படி பிடிச்சி எடுத்தாங்கன்னா ஒரே நீட்டா தான் வரும், விட்டுக்கிட்டு எதுவுமே இருக்காது.
சரி. ஆ
இந்த வருதா வலை வந்து வலை எடுக்கலாம் ஈஸி தான்.
ம்
அவங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு அப்படி கஷ்டமா இருந்த மாதிரி இருக்கும். 6 அடி உயரம் இருக்கும் அப்படின்னு இந்த இருக்கலாம், 6 அடி இருக்கும் உயரம்.
ம்.
சென்டர்ல பாருங்க, அதே உயரம் தான் இருக்கும், 6 அடி தான் இருக்கும்.
ஸோ அதாவது 6 அடினா 6 அடி தான் கரெக்டாக இருக்கும்.
6 அடி கரெக்டா இருக்கும். வலையை மட்டும் அவங்க கட்டும் போது கொஞ்சம் லூஸ் விட்டே கட்டணும்.
ஓகே.
டைட்டா பிடிச்சி ரொம்ப பிடிச்சி இழுத்தாங்கன்னா வலை வந்து அறுவாது. வலை நம்ம எவ்வளவுதான் பேலன்ஸ் விட்டு இழுத்தாலுமே வலை அறுவாது.
சரி.
உயரம் வந்து சென்டர்ல சுருங்கிரும். வலை ஒரு பக்கம் 5 அடி, ஒரு பக்கம் 4 அடி, ஒரு பக்கம் 6 அடி அந்த மாதிரி காட்டும்.
ஆ சரி. இப்போ சாதாரணமாக குச்சி அடிச்சே கட்டிக்கலாங்களா இல்லை எப்படி?
குச்சி வச்சு கட்டிக்கலாம். நாம களி நட்டு இருந்தா இருக்கலாம், ஒரு 10 அடிக்கு ஒரு குச்சி போட்டு மாட்டி விட்டுறலாம்.
குச்சி நட்டு அப்படி கட்டிக்கலாம்.
இந்த இருக்கலாம், இந்த எண்டு வந்துட்டு பாருங்க,
சரி.
அந்த எண்டுல இருந்து சென்டர்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே மட்டமா ஒரே உயரம் தான் வரும்.
ஓகே.
அவங்களுக்கு சிக்காம வரைக்கும் தரல. இந்த மாதிரி ஒரு முடிச்சு மட்டும் ஒன்று போட்டு வச்சிட்டாங்கன்னா அவங்க எப்போனாலும் அவங்களுக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி. இது வந்து எப்படிங்கண்ணா இப்போ வெயிட் கணக்கில் கொடுக்குறீங்களா இல்லை மீட்டர் கணக்கில் கொடுக்குறீங்களா?
கிலோ கணக்குல தானே கொடுக்கும்.
கிலோ கணக்கு தான்.
வலை வந்து அவங்களுக்கு வந்து சைஸ் எப்படி கேட்கறாங்களோ, 5 அடி உயரம், 4 அடி உயரம், 6 அடி, 7 அடி, 8 அடி, 10 அடி, 15 அடி, எவ்வளவு இதுக்குள்ள அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி கேட்கலாம். அது அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு ஏக்கருக்கு இதை வச்சு நம்ம ஃபென்சிங் பண்றோம் அப்படின்னா எத்தனை கிலோ தேவைப்படுங்க?
ஆமா ஆமாம். ஒரு ஏக்கருக்குன்னா ஒரு 20 கிலோல இருந்து ஒரு 25 கிலோ வாங்கினாலே போதும். ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 6 அடி ஹைட் வச்சா 30 அடி போகும் நீளம்.
சரி. ம்
ஒரு 20 கிலோ வரனா உங்களுக்கு ஒரு 600 அடி, 650 அடி அந்த மாதிரி போயிடும். அதனால ஒரு ஏக்கருக்கு ஒரு 20 கிலோ 25 கிலோ வாங்கினாலே போதும்.
போதும்.
ஆமா, சுத்தி கட்டிடலாம்.
ஸோ ஒரு ஏக்கரை சுத்தியுமே கட்டிடலாங்களா?
ஒரு ஏக்கர் சுத்தி வந்துடும்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 வகையான மாடல்கள் காட்டுனீங்க.
ஆமா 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 ஆமா.
ஸோ கலரை பொறுத்த வரைக்கும் எத்தனை கலர் இதுல இருக்கு?
கலர் வந்து சிவப்பு பச்சை கலர் வந்து ஒவ்வொரு டைம் ஒரு மாதிரி லோடு வர்றதை பொறுத்து தான் கலர் வந்து.
சரி. வாங்குறது வந்து இப்போ டெலிவரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, பார்சல் சர்வீஸ் இருக்குது, வாங்கிடலாம்.
ஸோ இப்போ நேர்ல வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாங்களா?
நேரில் வந்து வாங்கிடலாம். நம்ம கடை இருக்கு, அவங்க நேரில் பிடிச்சி அவங்களுக்கு எந்த வலை பிடிச்சிருக்கோ பார்த்து நல்லா மன திருப்தியா வாங்கிட்டு போகலாம். ஆனா நம்மகிட்ட வந்து இந்த கயிறுகளும் இருக்கு. இந்த வண்டி கட்டுற கயிறு, மாடு கட்டுற கயிறு, இந்த இருக்கு பாருங்க. பழைய கயிறுனாலும் கயிறு நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். கயிறு நல்ல கயிறாக தான் இருக்கும்.
சரி. ஆ ஓகே.
கயிறுகளும் இருக்கு. அதே மாதிரி இந்த இருக்கு பாருங்க, லாரிக்கும் இருக்கு கயிறு நம்மகிட்ட.
ஸோ லோடு கட்டுற கயிறு.
10 mm கயிறு. ஆமாம், கயிறு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப மக்கின கயிறுலாம் கொடுக்க மாட்டோம்.
நல்லா இருக்கும். ஓகே.
பழைய கயிறுனாலுமே கயிறு நல்லா தான் இருக்கும். நேரடியாக போய் பார்த்து நல்ல பொருளாக இருந்தால் மட்டும் தான் கஸ்டமருக்கு நாங்கள் அதை கொடுப்போம்.
ஆ
இல்லைன்னா அந்த வலையை வந்து சேல்ஸ் பண்ண மாட்டோம்.
சரி ஓகே.
நல்ல பொருளாக தான் கொடுப்போம்.
இப்போ விவசாயிகளுக்கு கயிர்கள் தேவைப்படுச்சு அப்படின்னாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாமா.
சரி ஓகே.
வண்டி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த கயிறு வந்து யூஸ் ஆகும்.
ஸோ இதுல வந்து என்னென்ன சைஸ்லண்ணா இருக்கு?
4 mm இருக்கு, 8 mm கயிறு, 10 mm கயிறு, 12 mm அந்த மாதிரி இருக்கும். கயிறு வந்து பழைய கயிறும் இருக்கு, புதுசாக இருக்கு. அவங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இந்த பால் வந்து கடல்ல மீன் பிடிக்கிறதுக்கு அந்த மிதப்புக்கு போடுவாங்க, அந்த பால் தான் இது.
சரிங்க
பால்லாம் வந்து டேமேஜ் ஆனதெல்லாம் இருக்காது. எல்லாமே நாங்கள் ஓரளவு நல்லா இருந்தா இருக்கலாம். டேமேஜ் இல்லாத பீஸுக்கு தான் கொடுப்போம் எல்லாருக்குமே.
சரிங்க.
ஒரு பீஸ் கணக்கு தான் ஒரு 5 ரூபா 6 ரூபா ஒரு பீஸ் வரும்.
ஆ
இது வந்து அவங்க அந்த மீன் பிடிக்கிறதுக்கு மேலே வந்து மிதப்புக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
நல்லா தான் இருக்கும், குவாலிட்டியாக தான் இருக்கும். இது வந்து டேமேஜ் ஆனால் மட்டும் தான் வேஸ்ட் ஆகும். இல்லைன்னா அது பாட்டு நம்ம எத்தனை வருஷம் வச்சாலும் அது பாட்டு இருக்கும்.
கண்டிப்பா.
ஓட்டை விழுந்தா மட்டும் தான் உள்ள தண்ணி ஏறும். இல்லைன்னா அது பாட்டுக்கு எத்தனை வருஷம் வச்சாலும் அவங்களுக்கு யூஸ் ஆகிடும்.
சரி.
போயா கட்டையிலே ஒரு 2-3 வெரைட்டி நம்மகிட்ட இருக்கு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாடல்ல ஒன்று இருக்கு.
ஆ
இந்த இருக்குல்ல, இது ஒரு மாடலுக்கு கட்டை சைஸ்.
ஸோ இது ஒரு மாடல்.
ஆமா, அவங்களுக்கு வந்து எந்த சைஸ் வேணுமோ நாங்கள் எல்லாமே போட்டோ அமைச்சு விடுவோம்.
ஓகே.
அவங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். 3 மாடல் நம்ம கிட்ட இருக்கு கட்டை, போயா கட்டை.
ம். ஸோ இப்போ இதுல வந்து சைஸ் வரையாவும் வேறுபடுதுங்களா?
சைஸ் வரையா இருக்காது. ஒரு இதுல ஒவ்வொரு மாடல் தான். இந்த சைஸ்னா இந்த விதமா இருக்கும். ஃபர்ஸ்ட் காமிச்சோம்னா அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான்.
ஓகே.
அதில் சின்னது பெருசு அப்படி வராது.
நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் கரெக்டான லொக்கேஷன் எங்க இருக்குன்னா அதை பத்தி சொல்லிருங்க.
நம்ம கடை இருக்க இடம் வந்து கடலூர் மாவட்டம், சிதம்பரம் பக்கம். ஊர் பேர் வந்து கொத்தட்டை.
ஓகே.
நம்ம இந்த டோல்கேட் அருகிலே இருக்கு.
சரிங்க.
பைபாஸ் ரோட்ல மெயின் ரோட்லேயே தான் இருக்கு கடை.
ஆ ஸோ இது வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்களா?
ஆமா, கடலூர் டிஸ்ட்ரிக்ட் வரும். ஆமா, கடலூர்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும்.
ஓகே. கடலூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வருங்கண்ணா? 25 கிலோமீட்டர்.
சிதம்பரத்துல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர்.
ம்.
கொத்தட்டை ஊர் பேர். அந்த டோல்கேட் பக்கத்துலேயே மெயின் ரோட்லேயே கடை இருக்கு.
சரி ஓகேண்ணா.
ஆமா, நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே. ஆ ஆமா ஆமா ஆமா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ விவசாயிகளுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
ஆமா, சரி சரி சரி, ஓகே, நன்றி.
நன்றிங்க.
ஆ.